சில நாட்களாக சுகயீனம் அடைந்திருந்த முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம கொழும்பில் தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது எழுபத்து நான்காவது வயதில் இன்று காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்த குமார வெல்கம வர்த்தக குடும்பத்தை சேர்ந்தவராவார். அவர் கல்கிசை புனித தோமஸ் கல்லூரியின் பழைய மாணவராவார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஊடாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தனது அரசியல் வாழ்வினை ஆரம்பித்த குமார வெல்கம அந்த வருடம் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் பொதுஜன ஐக்கிய முன்னணி சார்பில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். போக்குவரத்து, கைத்தொழில் உள்ளிட்ட பல அமைச்சு பதவிகளையும் அவர் வகித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு இவரின் தலைமையின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட நவலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் அவர் செயற்பட்டார். இறுதியாக இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் களுத்துறை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மக்களுடன் நெருக்கமாக பழகி மக்களின் மனங்களை வென்ற அரசியல்வாதியாக குமார வெல்கம திகழ்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.